தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. தமிழ் சினிமாவிலே முன்னணி நடிகராக இருக்கும் நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கியிருந்தார். இக்கட்சியின் முதல் மாநாடு கடந்த ஆண்டு விழுப்புரம் விக்கிரவாண்டியிலும் நடைபெற்றது. இதையடுத்து சமீபத்திலே இரண்டாவது மாநில மாநாடு மதுரையிலே நடத்தப்பட்டது. இது மிக பிரம்மாண்டமான மாநாடு, அதே போல வெற்றி மாநாடாகத்தான் அமைந்தது அப்படின்னே கூட. இந்த நிலையில் தற்போது தமிழக வெற்றி கழகம் புதிய மாற்றம் ஒன்றை நடைமுறைப்படுத்த இருக்காங்க. அதாவது 25,000 வாக்காளர்களுக்கு ஒரு ஒன்றிய செயலாளர் என புதிய பொறுப்பை உருவாக்க மாவட்ட செயலாளர்களுக்கு தமிழக வெற்றி கழகம் தலைமை உத்தரவு. தற்போது ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு ஒன்றிய செயலாளர் உள்ள நிலையிலே இனி 6 முதல் 30 ஒன்றிய செயலாளர் வரை நியமிக்கப்பட இருக்கிறார்களாம். இதன் மூலம் நிர்வாகிகள் வாக்காளர்களை எளிதில் அணுக முடியும், பூத் கமிட்டியை வலுவாக்க முடியும் என்று விஜய் கூறியுள்ளதாக தகவல் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்குமே, அதாவது இதுவரைக்கும் எந்த ஒரு கட்சியுடன் கூட்டணி அப்படிங்கிற வாய்ப்புகள் இல்லை என்றாலுமே மிக விரைவாகவே கூட்டணிக்குரிய பேச்சுவார்த்தையும் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் ஆரம்பித்திருக்கிறாராம். அதிலேயும் கூடுதல் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம். அந்த சுற்றுப்பயணம் என்பது தமிழக வெற்றி கழகத்திற்கு மிகப்பெரிய வாக்கு வங்கியாக மாறப்போகிறது அப்படின்னு சொல்லித்தான் ஒவ்வொரு அரசியல் வல்லுநர்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழலில் வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தொகுதியிலே இப்போ 1 லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா, நான் ஒரு குறிப்பிட்டு சொல்றேன், 1 லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்திலே 4 ஒன்றிய செயலாளர்களை புதிதாக பதவியிலே அமர்த்த தமிழக வெற்றி கழகம். அப்ப 25,000 பேர் ஒன்றிய செயலாளர் அப்படிங்கிறப்ப அந்த ஒன்றிய செயலாளர் அந்த 25,000 பேரையும் நேரடியாகவே அணுக முடியும். அதே போல அந்த அங்க இருக்கக்கூடிய இடத்திலும் பூத் கமிட்டியும் வலுப்படுத்த முடியும் அப்படிங்கிறது நமது தலைவர் விஜயுடைய புதிய திட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. திமுகவை எடுத்துக்கிட்டு திமுக பூத் கமிட்டியை தற்போது வரைக்கும் வலுவாகவே வைத்திருக்கிறது. ஒவ்வொரு இடத்திலும் திமுக மிகப்பெரிய வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் திமுகவை மிஞ்சுவதற்கு தமிழக வெற்றி கழகம் தற்போது புதிதாக ஒரு வேலைகளையும் ஆரம்பிச்சிருக்காங்க. அதற்கு ஏற்றாறு போல் ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்குமே ஒரு உத்தரவு என்பது போடப்பட்டிருக்கிறதாம். அந்த உத்தரவின்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தொகுதியிலே எத்தனை வாக்காளர் இருக்கிறாங்க, அத்தனை வாக்காளர்களுக்கு 25,000 வீதம் பிரித்து ஒவ்வொரு 25,000 ஒரு ஒன்றிய செயலாளரை உருவாக்க வேண்டும். அந்த அந்த பதவிக்கு யார் தகுதியானவர்கள் இருக்கிறார்களோ அவர்களுடைய கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்துடைய தலைமை தற்போது பார்த்தீங்க அப்படின்னா அதிரடியான உத்தரவுகளை போட்டிருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலிலே தமிழக வெற்றி கழகத்துடைய தாக்கம் என்பது மிகப்பெரிய அளவில் இருக்கும். இப்ப இவர்கள் புறம் சொல்றாங்க விஜய் அவர்கள் ஒரு தொகுதியிலோட ஜெயிக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் எடுத்து பாருங்க, தமிழக வெற்றி கழகம் எத்தனை சதவீத வாக்குகள் என்பது வாங்க போகிறது அப்படிங்கிறது திமுக தலைமைக்கு தெரியும். விஜயால் கண்டிப்பாக வாக்குகளை இழக்கப் போகிறோம், தொகுதிகளை இழக்கப் போகிறோம் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் கீழ் இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் இதுவரைக்கும் விஜய் எதையும் செய்ய போவது கிடையாது அப்படின்னு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் முடிவுரை எழுதப் போவது 2026 சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு கூட சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்துடைய அடுத்த வெற்றி என்பது 2026 சட்டமன்ற தேர்தலிலே கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்களுடைய எண்ணங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.